அரசியல் வேறு, எனக்கு அரசியல்லாம் தெரியாது, அப்புறம் ஏன் ஓட்டு போடுறோம்? நாம் தேர்ந்தெடுக்கும் இந்த அரசியல்வாதிகள் நமக்காக வேலை செய்கிறவராக இருக்க வேண்டுமா, இல்லை நாம் அவர்களுக்காக வேலை செய்கிறவர்களாக இருக்க வேண்டுமா? ஜனநாயக நாடு, எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. இந்த இடம், இந்த வளம் மக்களுக்கானது. இன்னைக்கு எப்படி அவங்க வேலையை போட்டு போயிட முடியும்? ஆமாம், தகுதி இல்லாதவர்களை நாம் தேர்ந்தெடுத்து வைத்தோம் என்றால் நாம் இதற்கு மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் நாம் சந்ததியர்களும் சேர்ந்து தெருவில் நின்று போராட வேண்டியிருக்கும். தமிழர்களுக்குன்னே ஒரு பிரச்சனை இருக்கு. அது ரொம்ப குறிப்பா நிறைய பிரச்சனை இருக்கு தமிழர்களுக்கு. அதுல ரொம்ப குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா மறதி, தாழ்வு மனப்பான்மை. இன்னைக்கு அம்மா மேரி ஜாய் அவர்கள் சொன்னாங்க, நூத்தி ஐம்பது மனுக்கள் நாங்க கொடுத்தோம் கலெக்டர் ஆபீஸ்ல. தளவாய் சுந்தரம் அவர்களையும் அழைத்து கொண்டு நாங்கள் இதை பற்றி பேசினோம், ஆனாலும் எதுவுமே நடக்கல அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்புறம் ஏன் இந்த தேர்தல்ல எல்லாரும் சேர்ந்து காங்கிரசுக்கும் திமுக கூட்டணிக்கும் ஆதரவு தெரிவிச்சீங்க? ஏன்னா நம்ம நாம நம்மளுடைய அரசியல், நம்மளுடைய வாழ்வியல், நம்மளுடைய மெய்யியல் எது எப்படி பார்க்கணுங்கிற ஐடியாவே கிடையாது. அப்படிதான் நம்ம வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். நாம் சாப்பிடுகிற சாப்பாட்டில் அரசியல் இருக்கிறது, நம் பிள்ளைகள் படிக்கும் படிப்பில் அரசியல் இருக்கிறது, பிள்ளையின் விளையாட்டு திடல், நாம் எடுக்கும் மருத்துவம், எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கும் போது நாம் தேர்ந்தெடுக்கும் இந்த அரசியல்வாதிகள் நாம் நமக்காக வேலை செய்கிறவராக இருக்க வேண்டுமா, இல்லை நாம் அவர்களுக்காக வேலை செய்கிறவர்களாக இருக்க வேண்டுமா? அண்ணன் பாபு அவர்கள் சொன்னார்கள், எல்லாத்துக்கும் போராட தான் வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், தகுதி இல்லாதவர்களை நாம் தேர்ந்தெடுத்து வைத்தோம் என்றால் நாம் இதற்கு மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் நாம் சந்ததியர்களும் சேர்ந்து தெருவில் நின்று போராட வேண்டி இருக்கும். அதானே நடந்துட்டு இருக்கு. இந்த ஊர்ல மட்டுமா போராட்டம் நடக்குது? தமிழ்நாடு முழுக்க போராட்டம் தானே நடக்குது. சிந்தித்து நாம் நம்மளுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும். அரசியல் வேறு, எனக்கு அரசியல்லாம் தெரியாது, அப்புறம் ஏன் ஓட்டு போடுறோம்? அப்புறம் எதுக்காக இங்க வந்து போராடுறோம்? அப்புறம் எதுக்கு மனுக்கள் கொடுக்கிறோம்? அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு ஒரு எம்எல்ஏ, நமக்கு எதுக்கு ஒரு எம்பி? எல்லாமே நம்மளே நின்று வந்து போராடி பெற்றுக்கொள்ளலாம் என்றால் எதற்கு இந்த ஜனநாயக கட்டமைப்பு? யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய தேவைகள் ரொம்ப சுயநலமாக இருக்கிறனாலதான் நம்மளை ஆளும் ஆட்சியாளர்கள் இன்னைக்கு சொகுசா இருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு இந்த தெரு வீதியில இருந்து போராடிட்டு இருக்கிறோம். நமக்கு தேவையா? எஃப் ஃபோர் கார் ரேசிங் அங்க போகுது. இன்னைக்கு அந்த பாபுங்கிற ஐயா இன்னைக்கு ஒரு மைதானத்துக்காக போராடிட்டு இருக்காரு. யாராவது கேட்டோமா எஃப் ஃபோர் கார் ரேசிங் யாருக்காவது தேவையா? எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி இருக்கிறாங்க. உங்களால இந்த மைதானத்தை மீட்டு தர முடியாதவர்களுக்கு எதுக்கு எஃப் ஃபோர் கார் ரேசிங்? நம்ம இன்னைக்கு ஒரு நாள் நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடுவோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நம்ம எல்லாரும் நம்மளுடைய கோயில்கள், சர்ச்சுகள், நம்மளுடைய வேலைகள், நம்மளுடைய பாடுகளை பார்க்க போயிட்டே இருப்போம். மறதி. அதுக்கப்புறம் அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும். எல்லா வீடுகள்லயும் வந்து வாக்குகளை கேட்பார்கள். நாமும் வாரி வாரி தாராள பிரபுக்களாக நம்மளுடைய வாக்குகளை செலுத்துவோம். நம்ம பிரச்சனை எல்லாம் அப்ப மறந்து போயிரும். அதான் நான் சொன்னேன், தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா மறதி. இன்னைக்கு இந்த நூத்தி ஐம்பது மனுக்களை கொடுக்கும் பொழுது உங்க வீட்டுக்கு வந்த கேண்டிடேட், நாடாளுமன்ற தேர்தலில் நின்னவர் வரும் பொழுது ஏன் நீங்க இந்த சட்டையை பிடிச்சு கேட்கல?
ஏன் இந்த வேலியை அகற்றி தந்தால் மட்டுமே நாங்கள் ஓட்டு போடுவோம் என்று நாம் சொல்லவில்லை? சொல்லலையே, கடந்து போயிட்டோம்ல. ஏன்னா நம்ம வந்து வேற யாரையும் எதற்காகவோ ஆதரிப்போம், மதத்திற்காக ஓட்டுகளை போடுவோம், கட்சிக்காக ஓட்டு போடுவோம். என்னைக்கு நான் தடிக்காரத்துக்கு உனக்கு ஆளுயா, நான் இந்த தமிழை, நான் இந்த நாடு என்னோடது, இந்த மண்ணு என்னோடது, நீ எப்படி வேலையை போடுவ அப்படின்னு நம்மளால கேட்க முடியுமா? அப்படி நம்ம கேட்டிருந்தோம்னு வைங்களேன், அவன் ஒத்தைக்கு ஒத்த நம்மளோட நின்று நின்றுக்க முடியுமா? முடிஞ்சிருக்காது. அவன் வந்து அழகா வருவான், ஆயிரம் ரூபாய் கொடுப்பான், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பான், ஒரு குவார்டர் கோழி பிரியாணின்னு உங்க வாக்கு அப்படி அலைக்கா எடுத்துட்டு போயிடுறான்ல. நமக்கு தெரியலையே, ஏமாந்து தானே போய் நின்னுட்டு இருக்கோம், ஏமாந்து போய் நின்னுட்டு இருக்கோமே. இன்னைக்கு தெரு வீதியில நிக்கிறோம். நீங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாரும் ஐம்பது ஐம்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள். நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகள் இருபது வயது பிள்ளைகள் தெருவில் வந்து போராடும்னா இதுக்கு அதற்கு தான் நீங்க வாக்குகளை போட்டு வச்சுட்டு இருக்கீங்களா? எதற்காக உங்களுடைய வாக்குகள் போட வேண்டும் என்று நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த நாட்டின் ஜனநாயக நாடு, எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. இந்த இடம், இந்த வளம் மக்களுக்கானது. இன்னைக்கு எப்படி அவங்க வேலையை போட்டு போயிட முடியும்? கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டோம், ஒண்ணும் கிடையாது. எம்எல்ஏக்கு தெரியப்படுத்திட்டோம், அவரும் மேலிடத்துக்கு ரிப்போர்ட் பண்ணாரு, ஒண்ணுமே இல்லை. அப்புறம் என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? இதுதான், ஒண்ணும் செய்ய முடியாது. போராடிட்டோம். அதுக்கப்புறம் மாத்தணும்னு அவங்களுக்கு என்ன கட்டாயம் இருக்கா? ஏன்னா நம்ம தான் அடிமையாகிறதுக்கு ரெடியா இருக்கோமே. காசை வாங்கிக்கிட்டு தான் அவன் காலில் விழுந்தாச்சே, அதுக்கப்புறம் எதுக்கு அவன் நமக்காக செய்து தரணும்? என்னைக்கு தமிழன் தன்னுடைய முதுகெலும்பில் நிற்கிறானோ அன்னைக்கு தெரியும் யார் தமிழன், இது யாருடைய நாடு என்று அவர்களுக்கு தெரியும். வந்தவன் போனவெல்லாம் வேலி போட்டுட்டு போக முடியாது, நாங்கள் உடை தெரிந்து விட்டு போயிட்டே இருப்போம். அதற்கான காலமும் நேரமும் வரும். இந்த நாடு நம் கைகளில் வரும். இந்த மண்ணு என்னைக்கு தமிழர் ஆள்றானோ, என் பசி தெரியாதவன் என்னைக்கு என் தலைவனாக இருக்கிறானோ அன்னைக்கு நமக்கு இந்த இந்த நிலைமை தான். என் பசி தெரியல, என் வலி தெரியல, என்னுடைய வாழ்வியல் தெரியாது, என் மெய்யியல் தெரியாது, ஒண்ணுமே தெரியாதவனை என் தலைவனா கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம்ல, அவன் இன்னைக்கு இதுவும் பண்ணுவான், இதுக்கு மேலையும் பண்ணுவான். என்னைக்கு என்னுடைய பசி தெரிந்து, என்னுடைய பிள்ளைகளின் வலி தெரிந்து, என்னுடைய பிள்ளைகளுக்கான எதிர்கால திட்டம் தெரிந்து ஒருத்தனை கொண்டு நாம் வைப்போம்ல, அப்ப தெரியும் இந்த நாடு எப்படி இருக்கும்னு. அதற்கான ஒரு காலம் வரும். அதுவரை நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை மக்களோடு நின்று போராடும். இந்த மக்கள் போராட்டத்தில் என்னைக்கும் மக்களோடு நின்ற நாம் தமிழர் கட்சி வலுப்பேர் சேர்க்கும். உங்களோடு சேர்ந்து ஜனநாயக முறையில் என்னென்ன உண்டோ, என்னென்ன முயற்சிகள் நீங்க பண்றீங்களோ, மனுக்களாகவோ போராட்டங்களாகவோ மக்கள் திரள் ஆர்ப்பாட்டங்களாகவோ எது நீங்க பண்ணாலும் நாம் தமிழர் கட்சி உங்களோடு நின்று உங்களுடைய போராட்டத்திற்கு வலு சேர்க்கும். இந்த வேலியை எப்படி ரெண்டாயிரத்தி இருபதுல மிக பெரும் மக்கள் திரள் போராட்டமாக இருந்து நாம செஞ்சோமோ அதை இன்னும் மறுபடியும் வலுப்பெற்று நாம செய்வோம்.
இந்த இடத்தை என்னைக்குமே இது தடிகை மக்களுக்கான ஒரு இடம். நம்மளோட பிள்ளைங்க இந்த இடத்துல நின்று விளையாடி அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான எல்லா வேலைகளையும் நம்ம ஒன்று கூடி செய்வோம். இந்த போராட்டத்தில் பங்கு கொண்ட எல்லாருக்கும் என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.